அழிக்காதே, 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 எங்கள் வளங்களை அழிக்காதே, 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 அழிக்காதே.
வாழவிடு, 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 வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு, வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு.
வணக்கம். ஸ்ரீகந்தவல் புனித பிரகாஷ், யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவுச் சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர். இன்று நாங்கள் இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறல் செயல்பாடுக்கு எதிராக இந்திய துணை தூதுவரை சந்தித்து ஒரு மகஜர் ஒன்றை கையளிப்பதற்காக இங்கே வந்திருந்தோம். இந்த வகையில் இந்திய ரோலர்களின் அத்துமீறல் செயல்பாடுகள் மீண்டும் தொடர்ச்சியாக இங்கே நடைபெற்று வருகின்றது. அதன் வகையிலே கடந்த காலத்தில் நடந்த துன்பியல் சம்பவம் நமக்கு ஆழ்ந்த மனவேதனையை தருகின்றது. இதுபோல செயல்பாடுகள் மீண்டும் தொடராதிருக்க நமது அரசாங்கம் இதிலே கவனம் செலுத்தி செயல்படுத்த வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு தற்போது நடைபெறுகின்ற கைதுகளை இந்தியாவில் உள்ள தரப்புகள் கைதுகள் இடம்பெற்றதும் அங்கே ஆர்ப்பாட்டங்களும் பெரிய போராட்டங்களும் நடத்தி அதை விடுதலை செய்யும்படியாக அவர்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். எமது மீனவர்களின் போராட்டம் நாளாந்தம் போராட்டத்தின் மத்தியிலே எமது வாழ்க்கை, எமது மீனவர்கள் வாழ்வு போய்கொண்டிருக்கின்றது. இந்த இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறல் செயல்பாடால் நாங்கள் நித்தம் போராடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் எங்களது எல்லையை தாண்டி உள்ளே அத்துமீறி வந்து தங்களுடைய அத்துமீறல் செயல்பாடு காரணமாக இங்கே கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த விடயத்தை அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதை புரியாதவர்கள் போல் இங்கே அத்துமீறி வருவதும் நமது கடற்படையினரால் கைது செய்வதும் அதற்கு எதிராக அங்கே போராட்டம் செய்வதும் ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடாக இருக்கிறது. இந்த செயல்பாட்டினை உடனடியாக தமிழகத்தில் உள்ள மீனவர்களும் தமிழக அரசாங்கமும் விழிப்படைந்து அங்கே உள்ள மீனவர்களுக்கு விளங்கப்படுத்தி அவர்களை எல்லை தாண்டா இருக்க அறிவுறுத்தலை வழங்குமாறு இதனூடாக கேட்டு நிற்கின்றோம். அதுபோல எல்லை தாண்டும் மீனவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். கைதுகள் நடைபெற்றுகின்றது, ஆனால் எங்களுக்கு அது போதுமானதாக இல்லை. கைதுகளை எமது கடற்படையினர் தொடர்ந்து நடத்த வேண்டும். கடற்படையினர் சோராதிருக்கும்படி நாங்கள் அவர்களுக்கு பின்புலத்தில் நாங்கள் இருப்போம் என்றதையும் இதனூடாக உத்தரவாதம் அளிக்கின்றோம். கடற்படையினர் தொடர்ந்து தங்களது வீரிய செயல்பாட்டினை விரைந்து செயல்படுத்தணும் என்றதையும்.